Welcome to Balamurugan Real Estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கரா பூமி ஒன்று சேலுக்கு வந்துருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி To தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. 4 ஏக்கராங்க மொத்தம் டோட்டல் ஏரியா 4 ஏக்கரா. சுற்றியுமே டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸு, ஒரு கிணறு வந்துருமுங்க, தனியாக வந்துருமுங்க. இதுக்கு வில்லேஜ் ஒட்டுன மாதிரியே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வில்லேஜு, சுற்றிலையுமே பார்த்தீங்கன்னா தோப்பு, தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையும் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட் மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, பஸ் ரூட் மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் கம்பெனி பர்பஸ்க்கு உங்களுக்கு தோப்பு பண்ணுறதுக்குலாம் சூப்பரான இடமுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையும் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு சூட்டபிளாங்க. ஒரு கம்பெனி கட்டுறதுக்குமே இந்த பூமி சூட்டபிளான இடமுங்க. பஸ் ரூட் மேலேயே இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் தான் வருங்க. நல்லா செழிப்பான ஏரியாலையும் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் வில்லேஜும் பக்கத்துலேயே இருக்குது. நடந்து போகிற டிஸ்டன்ஸ்லேயும் இந்த வில்லேஜும் இருக்குங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்துன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9629844277ங்க. நன்றி, வணக்கம்ங்க.